Friends, welcome to PriyaSamayal. இன்றைக்கி ஒரு சிம்பிளான chickenfry தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ரொம்ப ஈஸியான பட் ரொம்ப டேஸ்டியான ரெசிபி. என்ன ரெசிபி சொல்லுங்கள்? chickenfry தான். இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சது. இதில் சேர்க்க போகிற மசாலாக்கள் தான் இந்த டிஷ்ஷோட ஹைலைட்டே. ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு நான் ஒரு ½ kg chicken எடுத்திருக்கேன். லெக் பீஸாக எடுத்திருக்கேன், ஸ்கின் அவுட்டாக எடுத்திருக்கேன். ஸோ இதை நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். 2-3 வாட்டி தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. க்ளீன் பண்ணதுக்கப்புறமா நாம் ஒரு பவுலில் இதுக்கு தேவையான மசாலா பொருட்கள்லாம் ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. இந்த காஷ்மீரி மிளகாய்த்தூள் நல்லா ரெட் கலரை கொடுக்கும் ஃப்ரைக்கு. அதுக்கப்புறம் தேவையான மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக கரம் மசாலா தூள் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இதோட மெயின் ரெசிபியோட டேஸ்ட்டே இஞ்சி பூண்டு விழுது தான். நல்லா 1.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா chicken நல்லா சாஃப்டாக நமக்கு ஃப்ரை ஆகி வரதுக்காக நான் ஒரு பெரிய ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். இந்த தயிர் சேர்க்கறதுனால chicken நமக்கு ஃப்ரை ஆகி வரும்போது நல்லா சாஃப்டாக ஜூஸியாக இருக்கும். இப்போ இந்த மசாலா கலையில் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாம் ஒன்று சேர்கிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கிட்டிங்கன்னா தான் சிக்கனில் ஊற வைக்கும்போது நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனையும் அந்த மசாலாவில் போட்டு நல்லா கலந்து விடுங்க. சிக்கனில் எல்லா இடத்துலையும் பட்டிருக்கணும். இப்போ அந்த சிக்கனை நல்லா ஒரு ½ அன் ஹவர் இல்லை ஒரு 1 hour நல்லா ஊற விட்டுருங்க. ஊற விட்டுறதுக்கு முன்னாடி ஒரு ½ லெமன் நான் அதில் பிழிஞ்சு விட்டுக்கிறேன். கொஞ்சம் லைட்டாக புளிப்புத்தன்மை கொடுக்கும். சிக்கனும் இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க. ஒரு 3 ஸ்பூன் அளவு நல்ல கடலெண்ணெய் விட்டுக்குங்க. நான் கடலெண்ணெய் தான் விடுறேன். அடுப்பு வந்து எப்போவுமே சிம்லேயோ இல்லை மீடியம்லேயோ வச்சுக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேம் வேண்டாம். இந்த தனி மசாலா பொருட்கள் எல்லாம் தீஞ்சிரும். அதனால் சிம்லேயே வைங்க. இப்போ ஒரு அன்னாசி பூ, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் சீரகம், பட்டை, லவங்கம், கிராம்பு இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் 1 2 3 அந்தளவுக்கு, ஏன்னா நம்ம ½ kg தான் செய்கிறோம், அந்த அளவுக்கு போட்டு லைட்டாக வாசம் வந்த உடனே சிக்கனை போட்டுருங்க. ஏன்னா கருகிடும்.
கருகாமல் லைட்டாக அந்த வாசம் வந்ததுமே சிக்கனை எடுத்து அந்த எண்ணெயில் போட்டுருங்க மசாலாவோட. இந்த மசாலாவில் நான் தண்ணி எதுவுமே சேர்க்கலை. தயிரில் இந்த தண்ணியே அந்த மசாலாவுக்கு ஈரத்தன்மையை கொடுத்துருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா நம்ம இந்த எண்ணெயில் போட்டு வதக்குறோம். இப்போ கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேம் வைக்காதீங்க, மசாலா உடனே வந்து தீஞ்சிரும். ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. கைவிடாமல் ஒரு 5 நிமிஷம் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் வரும். இப்போ நான் கலந்து விடுற மாதிரியே கலந்து விடுங்க. லெக் பீஸ் ஏன் எடுத்தேன்னா அதில் தான் அந்த எலும்போட ஜூஸ் எல்லாம் இறங்கி நமக்கு ஃப்ரையோட டேஸ்ட்டை வந்து இன்னும் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை இப்போ போடுங்க, ஒரே மணமாக இருக்கும் வீடு ஃபுல்லாக. முதல்ல எண்ணெயிலையும் போடலாம். நான் எப்போவுமே இந்த மாதிரி எண்ணெயில் போடாமல் கறி வெந்துட்டுருக்கும்போது நான் போடுவேன். பார்த்தீங்களா, எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வருது. இது இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நாம் தண்ணி விடவே இல்லை, ஏன்னா சிக்கன்லேயே தண்ணி விடும். ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே வதக்கிட்டே இருந்தீங்கன்னா சிக்கன்லேருந்தே தண்ணி வரும். நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணிலாம் எதுவும் விடவே வேண்டாம் இந்த டிஷ்ஷுக்கு. மசாலா நல்லா வதங்கி சுருண்டு வரணும், அப்போ தான் அந்த டேஸ்ட்டு நல்லா கிடைக்கும். இது யார் வேணால் பண்ணலாங்க இந்த ரெசிபி, ரொம்ப சிம்பிளான ரெசிபி. ஒரு மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டே இருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் மசாலா தூள்களும் இருந்ததுன்னா 1/2 அன் ஹவரில் இந்த டிஷ்ஷை நம்ம ரெடி பண்ணிடலாம். ஒரு 5 மினிட்ஸ்க்கு இந்த மாதிரி திறந்து திறந்து கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு 20 to 25 மினிட்ஸ்க்குள்ளே chicken நல்லா வெந்துடும். பாருங்கள் எவ்வளோ ஜூஸியாக இருக்குது பார்த்தீங்களா. மசாலாவில் எவ்வளோ நேரம் ஊறுதோ அந்த அளவுக்கு நமக்கு chickenfry ஆகி வரும்போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்து chicken நல்லா வெந்து ஜூஸியாக ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. இன்னொரு அட்டகாசமான வீடியோவோட அட்டகாசமான ரெசிபியோட நான் திருப்பியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.